நான் வீட்டில் சமையல் செஞ்சிட்டு இருந்தேங்க. வீட்டில் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். என்னன்னா நமக்கு ஈஸியாக டக்குன்னு என்ன வரும் சொல்லுங்க? உப்புமா தான் வரும். டக்குன்னு அதான் முடியும். ஒன்று தோசை மாவு இருக்கான்னு பார்ப்போம், இருந்தால் தோசை ஊற்றுவோம். இந்த டாக்டர் சொன்னதுலேருந்து எங்கள் வீட்டில் நான் சப்பாத்தி செய்யறதில்லை. ஏன்னா அது மாதிரி புஷ்ஷுன்னு உப்பு வேணான்றதுனால. மாவு இல்லைன்னா சரி உப்புமா தான் நமக்கு உடனே வருது. உப்புமாவுக்கு தேவையானதெல்லாம் அரிஞ்சு, வெங்காயத்தை அரிஞ்சு, பச்சை மிளகாவை அரிஞ்சு அரிஞ்சு அந்த இஞ்சி கிஞ்சி போட்டு சட்னி எல்லாம் எல்லாம் பார்த்தா ரவை இல்லைங்க. சரி கழுத்து சேமியா உப்புமாவது பண்ணலாம்னா சேமியாவும் இல்லை. உடனே நம்ம இதுவே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடினா என்ன பண்ணியிருப்போம்னு நினைக்கிறீங்க? உடனே டபால்னு பின்வாசல் வழியா அடுத்த வீட்டுக்கு போய், இல்லை முன்வாசல் வழியா போய், சில வீட்டிலலாம் ஜன்னல் வழியாவே டொக்கு டொக்குன்னு தட்டுவாங்க. தட்டி, ஏ கமலா ஒரு டம்ளர் ரவை தரியா, நாளைக்கு வாங்கின அப்படிதான் நம்மெல்லாம் இருந்தோம். அதுலயும் எங்க வீட்டுல சின்ன பிள்ளை யாருக்கும் அதை தான் நேர்ந்து விடுவாங்க. ஒருத்தரை யாரா கெஸ்ட் வந்துருவாங்க. வீட்டு தலைவர்கள் இப்பவும் அப்படிதான் இருக்காங்க, அவங்க மாறல, காலம்தான் மாறி இருக்கே தவிர வீட்டு தலைவர்கள் மாறல. கெஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் காஃபி கொண்டு வா, பால் இல்லையா, அது இல்லைன்னு வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க அப்பெல்லாம். இதோ அண்ணா ஒரு 2 நிமிஷத்துல காஃபி கொண்டுடுறேன் சொல்லிட்டு பின் வழியா அடுத்த வீட்டுக்கு போய் வாங்கிட்டு, இவங்களே போய் வாங்கிட்டு வந்தா தெரிஞ்சிடும் அவருக்கு வந்தவருக்கு. அதனால வீட்டுல குழந்தை எது இருக்கோ அதை அனுப்புவாங்க, ஒரு டம்ளர் கொடுத்து சீனி வாங்கிட்டு வா. ஆனா இது ஒரு பண்டமாற்று தான். ஆனா இதுக்குள்ள ஒரு பாசமும் பற்றும் இருந்தது. இப்ப அதெல்லாம் செய்ய முடியாது. உங்க ஊர்ல செய்யறீங்களோ எங்க ஊர்ல செய்யவே முடியாது. ஏன்? பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? யாருன்னே தெரியாது. அப்புறம் அவங்கள்ட்ட போய் எங்க நாங்க கடன் வாங்குறது? ஸோ ஐயோ ரவை இல்லையே, இதெல்லாம் வேற அரிஞ்சு டைம் வேஸ்டா போச்சுன்னு என் பொண்ணு சொன்னான். ரவை தானே வேணும், இதோ வரும். உடனே எனக்கு மகிழ்ச்சியாயிருச்சு. ஆஹா, என்னுடைய மகள் எவ்வளவு சுறுசுறுப்பாகி விட்டாள், ஓடி போய் கடையில வாங்கி கொண்டு வரப்போகிறாள் போல இருக்கு. என்னவோ ஒண்ணு பண்ணாங்க, அந்த நிறுவனம் பேர் சொல்லாமான்னு தெரியல. சரி சொல்லலாம், என்ன இப்போ முன்னாடிலாம் கூட நீங்க ஆர்டர் பண்ண அடுத்த நாள் வரும். இப்போ 15 நிமிஷத்துல வருது. ஜெப்டோன்னு ஒண்ணு இருக்கு, அதுல ஆர்டர் பண்ணா 15 நிமிஷத்துல நீ ஆனையை வேணா ஆர்டர் பண்ணுங்க, ஒரு யானை ஆர்டர் பண்ணுங்க, 15 நிமிஷத்துல வீட்டு வாசல்ல நிற்கும். உங்க வீட்டுல இடம் இருக்கணும். யானை குதிரை எதை வேணா ஆர்டர் பண்ணலாம், ஜெப்டோல 15 நிமிஷத்துல வந்துடும். உடனே என் பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். பாத்தியா நீ வந்து உப்புமாக்கு வச்ச தண்ணியை கொதிச்சு அதுல கொஞ்சம் எண்ணெயை விடணும். கேட்டுக்கங்க இந்த குறிப்பெல்லாம் ஆண்களுக்கு சொல்ற, பெண்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதுல கொஞ்சம் போட்டு ஒரு உப்பை போட்டு கொதிக்கிற டயத்துக்குள்ள ரவை வந்துருச்சு. ரவையை தனியா வறுத்து அதுல கொட்டிடலாம். எப்படி வந்தது பாருங்க. நான் சந்தோஷப்படணுமா வருத்தப்படணுமா?
சந்தோஷப்படணும். ஏன்? நம்ம வேலை முடிஞ்சது. ஆனா எனக்கு வருத்தமா இருந்ததுங்க, எனக்கு வருத்தமா இருந்தது. ஏன்னா அந்த ஆப்ல என்ன சொல்றாங்கன்னா, 15 நிமிஷத்துல வரும்னு சொல்றோம், கமிட் பண்றோம். என்ன பண்றாங்க? கமிட் பண்றாங்க. இந்த 15 நிமிஷத்துல என் வீட்டு வாசல் மணியை அடிக்கிறதுக்கு யாரோ ஒரு பையன் பைக்கை ஓட்டிட்டு வரான்ல, அவன் உயிருக்கு யாருங்க பாதுகாப்பு? 15 நிமிஷம். ஏன்னா அவனுக்கு அப்பதான் அந்த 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 அதை கொண்டு கொடுத்ததற்கான அந்த வருவாய் வரணும்னா 15 நிமிஷத்துல கொடுக்கணும். எப்படி வருவான்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் அவன் அப்படியே கிளம்பி பைக்ல சும்மா வர முடியுமா? நான் கேட்ட ரவையை வாங்கிட்டு வரணும், அது எக்ஸ்பைரி டேட் ஆகலையான்னு பார்த்துட்டு வரணும். இதெல்லாம் செய்யறதுக்கு அவனுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகாது. நம்ம வீட்டுல வச்ச பொருளை தேடவே நமக்கு 5 ஹவர் ஆகுது. எங்க வீட்டுல எல்லாம் ஒரு சாக்ஸ் எல்லாம் நான் 1 மணி நேரம் தேடி இருக்கேன். தேடி இருக்கீங்க நீங்க? 2 சாக்ஸும் தொலைஞ்சா கூட புதுசு வாங்குவோம். ஒரு சாக்ஸ் தொலைஞ்சா பக்கு பக்குங்க எங்கேயாவது இருக்கும், தேடி பார்க்கலாம். அவன் அந்த ரவையை எடுத்து கையில எடுத்து பைக்கை கலப்புறதுக்கு அவனுக்கு 7 நிமிஷம் 8 நிமிஷம் ஆகாது. அப்ப அவன் வந்து எங்க வீட்டு வாசல்ல பெல் அடிக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளவு நேரம் இருக்கு? வெறும் 7 நிமிஷம் இருக்கு. அது பெரும்பாலும் சென்னையில எல்லாம் மாடி வீடுகள் தான். லிஃப்ட்டுக்கு காத்திருக்கணும், இல்ல படியில ஏறி வரணும். அவன் எப்படி உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு வர்றானே, அட கழுதை, இது 15 நிமிஷத்துல வரலன்னா என்ன? இப்போ ஒரு காலத்துல நாம இப்படி இல்லாம இருந்தோம். ஒரு கடையே கிடையாதுங்க. வாரா வாரம் வார சந்தைக்கு போய், உங்க ஊர்ல கூட சந்தை ரொம்ப ஃபேமஸ், வாரா வாரம் வார சந்தைக்கு போய் வாங்கி வருவதுதான். நீங்க அதுல 1 2 மறந்துட மாட்டீங்க, எப்பவுமே மறப்போம் தானே. மறந்தா என்ன செய்வீங்க? அடுத்த வாரம் மட்டும் காத்திருக்கணும். இப்போ அந்த காலத்துக்கு நம்ம போயிட்டு தான் சும்மா கனவு காணலாம். சும்மா கனவுல அதுல போக முடியாது. கனவுல எனக்கு உப்புமா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. போன வாரம் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்த போது ரவையை நான் வாங்கல. ஐயோ ரவையை வாங்காம விட்டுட்டேனே, ஐயோ உப்புமா சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு. பக்கத்து வீட்டுல கேட்டு பாக்குறேன், அந்த அக்கா சொல்லு, ஐயோ நானும் வாங்கல. சரி அடுத்த வாரம் 2 பேரும் மறக்காம ரவை வாங்க. இப்ப நாங்க இப்போத்திலேருந்து அடுத்த வார சந்தை மட்டும் ஒரு உப்புமாவுக்காக காத்திருக்கணும். காத்திருக்கோன்னு வைங்களேன். அடுத்த வார சந்தையில வாங்கிட்டேன், ரவையை கொண்டு வந்து வச்சுட்டேன். அந்த உப்புமாவினுடைய டேஸ்ட்டு நான் காத்திருக்காமலேயே செய்த இந்த உப்புமாவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? என் கேள்வி புரியுதா உங்களுக்கு? காத்திருந்து ஒன்றை அடைகிற போது அது தருகிற மகிழ்ச்சியை ஒன்றுக்குமே காத்திராமல் எல்லாவற்றையும் அடைந்து விடுகிற ஒரு தலைமுறையால் பெற முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. நாங்க பிள்ளைகளா இருந்த போது, இளைஞர்களா இருந்த போது, எங்களுக்கு திருமணமாகி காத்திருத்தல் என்பது அப்படிப்பட்ட மகிழ்ச்சி. ஒரு உதாரணம் சொல்லட்டா, இளையராஜாவினுடைய இசையோடு பிறந்து வளர்ந்த தலைமுறை நாங்கள். எங்களோட கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. நாங்களெல்லாம் காதலிச்சது போது, கல்யாணம் செஞ்ச போது ஆளுகள் சரி இருக்கோ இல்லையோ பாட்டு சரியா இருந்தது. இந்த பாட்டை வச்சா ஒப்பேத்திர வேண்டியது. அவர் அந்த பாடல்களை கொடுத்த காலத்தில் பள்ளியிலும் கல்லூரியிலும் இருந்த தலைமுறை எங்களினுடைய தலைமுறை. அப்போ அந்த பாடலுக்காக காத்திருப்போம். நீங்கெல்லாம் சொன்னா நம்பவே மாட்டீங்க, இல்ல தூணு துப்புவீங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், நாங்க சென்னையில ஒரு பகுதியில் இருந்தோம். ஒரே காம்பவுண்டுக்குள்ள 3 வீடு. எவ்வளவு வீடு? 3 வீடு. டிவின்றது எங்களுக்கு லக்ஸரி. டிவின்றது எல்லா வீட்லயும் இருக்கவே இருக்காது. அதுக்குன்னு அப்பெல்லாம் வந்து ரொம்ப அந்தஸ்தானவங்க வீட்டுல டிவிலாம் அந்த ரேஞ்ச். அப்போ எங்க பக்கத்து வீட்டுல ஒரு டாக்டர் இருந்தார். இவரை மாதிரி டாக்டர் இல்லை, அவர் கொஞ்சம் நல்ல பணம் சேர்த்து வச்ச டாக்டர். அவர் வந்து அவர் வீட்டுல டிவி ஃபோன்லாம் நம்பவே முடியாதுங்க எங்களுக்கு. ஃபோன் எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போவோம். அந்த ஃபோன் அடிக்கும் பாருங்க, ஒரு கருப்புல பூதம் மாதிரி ஒரு ஃபோன் இருக்கும். அந்த டர்ரு டர்ருன்னு சுத்தணும் நம்பருக்கு. அது அடிச்சா அப்படி எங்களுக்கு அது MS சுப்புலட்சுமியினுடைய கானம் போல் எங்களுக்கு இனிமையா இருக்கும். அவங்க வீட்டில் தான் டிவி இருந்தது. ஆனால் அவங்க வீட்டில் எல்லாரையும் சேர்க்க மாட்டாங்க. எவ்வளோ பேரை சேர்ப்பாங்க? எங்க பக்கத்து வீட்டில் 3 குடுத்தனத்துலையும் சேர்த்து நாங்கள் 24 உருப்படி இருக்கோம். 24 உருப்படி அவங்க வீட்டில் விட முடியாது. அதனால அவங்க வீட்டு ஜன்னலுக்கு அந்த சைடாக டிவி வச்சிருப்பாங்க. அந்த ஜன்னல்ல இருந்து எங்க ஜன்னல், எங்க இந்த வீட்டோட ஜன்னல் இங்கேருந்து பார்த்தா லேசா டிவி தெரியும். அதை பார்க்கறதுக்கு இப்போ இவ்வளோ இடத்துல எவ்வளோ பேர் நிற்க முடியும் சொல்லுங்க? இவ்வளோதான் இடம். இப்போ நான் ஒரு ஆள் தான் நிற்கிறேன். மேடம் வந்தாக்க 2 பேர் நிற்கலாம், மூணாவது ஆள் நிற்க முடியாது. அப்படிதானே? உங்க ஊர் திருக்கோவலூர்ல தான் ஒரு திண்ணையில ஒருவர் படுத்தார், இன்னொருவர் வந்த பிறகு 2 பேர் நின்றார்கள், இன்னொருவரும் வந்த பிறகு 3 பேர் நின்றார்கள். 3 பேரும் கடவுள் இருப்பதை உணர்ந்து மூன்றாவதோடு நான்காவதாகவும் ஒருவர் இருக்கிறார்கள். அப்ப சின்ன இடத்துல ரொம்ப அதிகமா போனா கூட 4 பேர் தான் நிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி இடத்துல நாங்க 27 பேர் நின்று ஒருத்தரை ஒருத்தர் இடிச்சு, எதுக்கு டிவியில ஒலியும் ஒளியும்னு ஒண்ணு வரும். வெள்ளிக்கிழமை 8ல இருந்து 9. அப்ப பார்த்தா தான் உண்டு. எதை? கமல்ஹாசன் ரஜினிகாந்தி நாங்க வேற எப்படி பாக்குறது? நாங்க வீட்டுல சினிமாவுக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. அவங்கள பார்த்து அந்த தரிசனத்துக்காக நாங்கள் காத்திருப்போம். அதுல என்ன பியூட்டினாக்க, ஒரு வாரம் காத்திருப்போம் அந்த ஒரு பாடலுக்காக. நான் ஸ்கூலுக்கு சைக்கிளில் போவேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, போயிட்டு இருக்கேன். எக்ஸாம் அன்னைக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எனக்கு அன்னைக்கு கணக்கு பரீட்சை. அவசரமாக சைக்கிளில் போயிட்டு இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல நான் ஸ்கூல்ல இருந்தால் தான் எனக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே விடுவாங்க, முழு பரீட்சை. போய்கிட்டே இருக்கும்போது டீ கடையில் தங்கச்சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ அந்த பாட்டு வந்ததுங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, பிரேக் அடிச்சு நிறுத்திட்டேன் சைக்கிளை. கணக்கு பரீட்சை வரும் போகுங்க, இப்ப விட்டு அப்புறம் எழுதிக்கலாம். தங்கச்சங்கிலி மின்னும் பைங்கிளி வருமா? அந்த அந்த சொர்க்கலோகத்து இனிமையை அனுபவித்து விட்டு அது பாட்டு முடிஞ்சு கடைசியில ஜானகி அம்மா அம்மிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் சைக்கிள் எடுத்துட்டு கணக்குல மார்க் குறைஞ்சாலும் போற. காத்திருந்த அந்த பாடலை கேட்ட போது எங்களுக்கு கிடைத்த அந்த மகிழ்ச்சி இந்த தலைமுறையில் எல்லாம் உங்கள் விரல் நுனியில் இருக்கிறது. எதுக்குமே காத்திருப்பது இல்லை. ஒரு பொருள் வேணுமா காத்திருப்பது இல்லை. ஒரு காதல் வேணுமா காத்திருப்பது இல்லை. இது கிடைக்கலையா அடுத்ததுன்னு போயிடுறான் உடனே. இந்த காத்து அந்த காலத்து சினிமாலாம் பார்த்துருக்கீங்களா? முரளி சார்லாம் நடிப்பார். 3 மணி நேரம் ஒரு வார்த்தை கூட பேசாமலே காத்திருப்பார். என்னங்க பாத்தீங்களா இல்லையாங்க? ரொம்ப இளைஞர்களா இருக்கும்போது பழைய கால சினிமாவை பத்தி என்னால பேசவே முடியல. எல்லாருமே இளைஞர்களாக இருக்கிறீர்கள் விழுப்புரத்து. ஒண்ணும் இல்லைங்க, I love யூன்ற 3 வார்த்தை தான் சொல்லணும். அதுக்கு 3 மணி நேரம் சினிமாலேயே அவர் சொல்ல மாட்டார், காத்துக்கிட்டே இருப்பார். அந்த காத்திருத்தல் இன்றைய தலைமுறையினரால் எப்படி பார்க்கப்படுகிறது என்றால் இன்ஆக்ஷன் என்று பார்க்கப்படுகிறது. நீங்களா செயலற்றவர்கள். எவன் காத்திருப்பான் தெரியுமா? எவனுக்கு வேகமா போய் துணிச்சலா செய்யறதுக்கு திராணி இல்லையோ தெம்பு இல்லையோ அவன் தான் காத்திருக்கிறவன் என்று இன்றைய இளைஞர்கள் நினைக்கிறார்கள். ஏன் அவங்களை காத்திருக்க நாம் விடுவதில்லை? எந்த பிள்ளையாவது, நான் இன்னைக்கு சேலஞ்ச் பண்றேங்க, உண்மையிலேயே வசதியே இல்லாத மிக மிக வறுமை சூழ்ந்த குடும்பங்களை விட்டுருங்க, மற்ற இடங்களில் ஒரு அளவு வசதி இருந்தா கூட எந்த பிள்ளையாவது பசிக்குதுன்னு சொல்ற மட்டும் அப்பா அம்மா காத்திருக்காங்களா இன்னைக்கு? அம்மா பசிக்குது சோறு போடுன்னு சொன்ன பிறகு உலையை வைத்த வீடுகள் அன்றைய நாளினுடைய வீடுகள். இன்னைக்கு கண்ணு சாப்பிட்றா தங்கம் அவனுக்கு பசியே இல்லைன்றான். ஏன்? இப்பதான் ஒரு முழு பேக்கெட் சிப்ஸை தின்னு முடிச்சிருக்கான். அதுலயும் பாருங்களேன் சிப்ஸை எப்படி விற்கிறாங்கன்னு. காத்துக்கு தான் நீங்க காசு கொடுக்குறீங்க. உப்புன்னு இருக்கு பாருங்க. இன்னைக்கு என்னவோ எல்லாமே உப்பலாவே வருது நமக்கு.
சிப்ஸுக்கா காசு கொடுக்குறீங்க? சிப்ஸ் இவ்வளவுதானே இருக்கு, காத்து தான் இவ்வளவு இருக்கு. நீங்க கொடுத்த காசு எதுக்கு? காத்துக்கு. காற்றுக்கு காசு கொடுத்து வாங்கிய முதல் தலைமுறை நம்மளை பத்தி நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். அப்பதான் தின்னு முடிச்சிருக்கான், அவனுக்கு பசி இல்லை. ஐயோ மணி 8:30 ஆயிடுச்சுடா, கண்ணு சாப்பிடுற. அவர்கள் உணவுக்காக காத்திருப்பது இல்லை, உறக்கத்துக்காக காத்திருப்பது இல்லை. ஏன்? அவன் கண்ணு தானே மூடிக்கிற 12, 12:30 மணி மட்டும் அவன் ஸ்கிரீனை தான் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கும் மேல டே இனிமே முடியாதுடான்னு கண் இமை தானா மூடி தூங்குறான். தூக்கத்துக்கு காத்திருப்பதில்லை, பொருட்களுக்காக காத்திருப்பது இல்லை. உடனே சொல்லிடுறான். அப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்கான், அப்பா அம்மா காலேஜில் சேர்த்திருக்காங்க. என்னை தவிர எல்லாருமே பைக் வச்சிருக்காங்க. ஏண்டா காலேஜ் பக்கத்து தெருவில் இருக்கு, பைக் எதுக்குடா உனக்கு? காலேஜ் மாத்திரம் தானா? நான் 4 இடத்துக்கு போகணும். அது என்னடா 4 இடம் சொல்ல மாட்டான். ஒரு இடத்துக்கும் போறதில்லை, இவன் வீட்லயே உட்காந்து போனை தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். எந்த இடத்துக்கும் போ, ஆனா பைக்கு வேணும். எப்படா வேணும்? நாளைக்கு வேணும். நாளைக்கு பைக் விலை என்ன? 1 லட்சம் ரூபாய். இப்பதான் காலேஜில் சேர்ந்திருக்கான். டேய் வேணாண்டா, சேஃப் இல்லடா இந்த பைக்கு. வாங்கி தர மாட்டியே? வாங்கி தர மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்பா அம்மா வாங்கி தந்துட்டாங்க. நீ எல்லாம் ஒரு தாயா, நீ எல்லாம் ஒரு தகப்பனா? நாம இப்படி கேட்டிருக்க முடியும் நம்ம அப்பா அம்மாட்ட? அப்புறம் எதை எடுத்தாலும் செட் ஆகலைன்றோம். அப்பதான் அந்த கோர்ஸ்ல சேர்த்திருக்காங்க சார். அது புரிஞ்சு என்ன பாடம்ன்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இவனே ஆசைப்பட்டு தான் போய் சேர்ந்தான். இவன் தான் கேட்டான், அப்பா அம்மா தான் சீட் வாங்கி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் நாள் ஆகும்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணுடா. செட் ஆகல. இவனே ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கான், வீட்டுல ஒத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நிச்சயதார்த்தம் ஆனோன்னு செட் ஆகலன்றான். எதுவுமே செட் ஆகல. நமக்கு எல்லாம் எப்படி செட் ஆச்சு? ஏன்னா அப்பா பலார்னு ஒரு அடி கொடுப்பாரு, எல்லாமே செட் ஆயிடும். நம்ம எதுக்குமே செட் ஆகலன்ற வார்த்தையே நமக்கு தெரியாதே. இல்ல என்ன பிரச்சனை, என்ன எனக்கு அச்சமாக இருக்கிறது என்றால், இந்த உடனே வேணும் உடனே வேணும்ன்றதுல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கையில கிடைச்ச பிறகு அதனுடைய அருமை தெரியவே தெரியாது. கண்ணில் காட்சி கண்டுவிட்டால் கற்பனை நின்றுவிடும். கற்பனைகள் வளர வேண்டும் என்றால் கையிலே கிடைப்பதற்கு காத்திருக்க வேண்டும். இந்த காத்திருத்தலினுடைய சிறப்பைத்தான் இன்றைய தலைமுறை இழந்த எல்லாவற்றையும் விட மிக மிக பிரம்மாண்டமானது காத்திருத்தலினுடைய சிறப்பு தான்.
வள்ளுவர் திருக்குறள்ல 5 பறவைகளை பற்றி தான் பேசியிருக்கிறார். ஐந்தே ஐந்து பறவைகளை பற்றி தான் பேசியிருக்கிறார். மயிலை பற்றி சொல்லி இருக்கிறார். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யும். ஆந்தையை பற்றி பேசியிருக்கிறார். கூகை என்று சொல்லி ஆந்தையை பற்றி வள்ளுவர் பேசியிருக்கிறார். அன்னத்தை பற்றி பேசியிருக்கிறார். காகத்தை பற்றி பேசியிருக்கிறார். 4 சொல்லிட்டேன்னா என்னென்ன சொன்னேன்? மயில், ஆந்தை. இப்படிதான் கேள்வி கேட்டுட்டே இருப்பேன். அப்பதான் நீங்க கேட்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும். ஆந்தையை பற்றி சொல்லியிருக்கிறார். அன்னம், அன்னத்தின் தூவி, அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் என்கின்றார். அன்னத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். காகத்தை காக்கை கரவா கரந்துண்ணும் ஆக்கமும் என்று காக்கையை பற்றி சொல்லியிருக்கின்றார். ஐந்தாவதாக அவர் சொல்லியிருக்கிற பறவை கொக்கு. இந்த ஐந்து ஐந்து பறவைகள் தான் திருக்குறளிலே இருக்கிறது. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்ற அருமையான ஒரு வேதத்தை வள்ளுவம் நமக்கு கொடுத்திருக்கிறது. அது இந்த கண்மாயில கொக்கு நிக்கிறத பார்த்தவங்களுக்கு தான் இந்த குறள் புரியும். ஜூல போய் கொக்கை பார்த்தவங்களுக்கு புரியாது. ஏன்னா ஜூல இருக்கிற கொக்குக்கு அதுவும் கூட காத்திருக்கிறது இல்லை. நேரத்துக்கு சாப்பாடை கொடுத்துடுறாங்க, அது காத்திருப்பதில்லை. ஆனால் கண்மாயிலோ ஆற்றிலோ நீங்க உங்க வீடு உங்க கிராமம் பக்கத்துல இருந்தா நீங்க பார்த்திருப்பீங்க. அது நிற்கும். அது எப்படி நிற்கும்? ஒரு காலில் நிற்கும். ஒரு காலை மடிச்சு வச்சிருக்கோம், அப்படியே நிற்கும். நான் அந்த கொக்கை பார்த்து கேட்டேன், என்னம்மா எதுக்கும்மா நிற்கிற? பயங்கர பசி, இதில் அப்படியே மீன் ஏதாவது போகுதான்னு பார்த்துட்டு நின்னேன். ஐயோ பாவம் பசிக்குது போல இருக்கு பிள்ளைக்கு, சாப்பிடு சாப்பிடுன்னு நானும் பார்த்துக்கிட்டே நின்னேன். அங்கே அப்படியே ஒரு மீன் போச்சு, சாப்பிடவே இல்லை, அப்படியே நிற்குது. ஏய் மீன் போகுது இல்லை? நோ. நம்ம வீட்டில் பையன் சொல்லுவானே அது மாதிரி தான். நோ. இன்னைக்கு என்ன சமையல் பண்ண? இன்னைக்கு சாம்பார் வச்சு கத்திரிக்காய் பொரிச்சிருக்கேன்டா. நோ. அது மாதிரி தான் அந்த கொக்கு சொல்லிச்சு. நோ. ஏய் பசிக்குது, நீ இருமா சும்மா, எனக்கு தெரியும் எதை சாப்பிடணும். அடுத்தது ஒரு மீன் வந்து அதையும் சாப்பிடு, அடுத்து ஒரு மீன் அதையும் சாப்பிடு. ஏய் லூசு கொக்கு சாப்பிடு, பசின்னு சொன்னல, மீன் மீனா போயிட்டு இருக்க, கழிச்சு மீனே வரலன்னா என்ன செய்வ நீ? எடுத்து சாப்பிடு நீ. கொக்கு எதுக்கு வெயிட் பண்ணுது தெரியுமா? அதற்கான மீன் வருவதற்காக காத்திருக்கிறது. கொக்கொக்க கொம்பும் பருவத்து, அதுதான் வள்ளுவர் சொல்றாரு. நீ உனக்கு ஏதாவது வேண்டும் என்று உன்னுடைய மனம் சொல்லுகிறது. ஏதாவது வேணா, எனக்கு சாக்லேட் வேணும், பிரியாணி வேணும், அது கிடையாது. உன்னுடைய ஆன்மா எதற்காகவோ ஆசைப்படுகிறது, காத்திருக்கிறது, ஏங்கி இருக்கிறது. எனக்கான வாய்ப்பு, எனக்கான இடம், எனக்கான பதவி, எனக்கான படிப்பு, எனக்கான வாழ்க்கை.
ஏன் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு தகுதி இல்லையா? மகிழ்ச்சியாகவும் நோயன்றியும் சந்தோஷங்களோடும் வாழ்வதற்கு நமக்கு அனுமதி இல்லையா? அது சில பேருக்கு மாத்திரம் எழுதி வைக்கப்பட்டதா? அப்ப என்னுடைய மனதிலே ஒரு எண்ணம் இருக்கிறது, ஒரு ஏக்கம் இருக்கிறது, ஒரு காத்திருத்தல் இருக்கிறது. இது இருக்கிற போது நான் என்ன செய்யணும்னு வள்ளுவர்கிட்ட போய் நான் கேட்கிறேன். எனக்கு தெரியும், எனக்கு அது கிடைக்கணும்னு. ஒரு பிசினஸ்னே வச்சுக்கோங்களேன், அவன் ஆரம்பிச்சிருக்கான், அவன் நினைச்ச மாதிரி போகலை இன்னும். அவனுக்கு நல்லா தெரியும் அவன் பிசினஸ் ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா இருக்கு, இது நிச்சயமா நல்லா வரும். ஆனா வளரல. அவன் போய் வள்ளுவர்கிட்ட கேட்கிறான், வள்ளுவரை நான் என்ன செய்யணும்? எல்லா முயற்சியும் எடுத்துட்டேன் வள்ளுவரே, நடக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்வேன்? நான் நல்லவன் தானே, நான் மற்றவங்களுக்கு நல்லது தானே நினைக்கிறேன், எனக்கு மாத்திரம் சாமியா அதை கொடுக்க மாட்டேங்கிறாரு. வள்ளுவர் சொன்னாரு, டே என்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா, போய் கொக்க பாருன்னு. சாமி உன்னை பார்த்து நான் ஏதாவது கேட்க வந்தா கொக்க பார்க்கணும், போய் பாரு. இப்ப நான் பார்த்த மாதிரி அவனும் போய் கொக்க பார்க்கறான். அந்த கொக்கு காத்திருக்கு. அவனும் கேட்கறான் கொக்குட்ட, உனக்கு பசிக்குது, மீன் வருது, எடுத்து கப்பு கப்புன்னு தின்ன வேண்டியதானே நீ. கொக்கு சொல்லிச்சு, கண்ணா நான் இந்த மீனுக்காக காத்திருக்கலடா, எனக்கான மீன் வரும், அது மட்டும் நான் காத்திருப்பேன். அதைத்தான் ஔவை சொன்னா, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. எப்படி நிற்கும்? வாடி. ஏன் வாட்டம்? பசி, பசினால வந்த வாட்டம். ஆனா எனக்கு பசினால வாட்டம் வந்தாலும் நான் அப்படியே நிப்பேனே தவிர எனக்கு இல்லாத மீனை நான் சாப்பிட மாட்டேன். அதுதான் வள்ளுவர் சொன்னாரு, கொக்கொக்க கூம்பும் பருவத்து, கூம்பும் பருவத்து. When your ambitions are just budding, உன்னுடைய கனவுகள் விதையிலிருந்து கிளம்பி வருகின்ற சின்னஞ்சிறு செடியாக இருக்கிற போது காத்திரு, காத்திரு, காத்திரு என்று வள்ளுவர் சொன்னார். நான் அந்த கொக்கிட்ட கேட்டேன், சரி நீ காத்திருக்க, எனக்கு புரியுதுமா, நீ காத்திருக்க, ஆனா முன்பசிக்கு ஒரு ரெண்டு மீன் சாப்பிடலாம் தானே? நமக்கெல்லாம் முன்பசி என்னங்க, முன்பசி வருமா வராதாங்க? வீட்டுல போய் அம்மா சோறு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், இப்பதான் குக்கர் 2 சத்தம் தான் வந்திருக்கு. உடனே அந்த குக்கர் 3 சத்தமோ 5 சத்தமோ, சில வீட்டுல எல்லாம் 10 சத்தம் வைக்குது. அது உடனே திறந்துருவீங்க, காத்திருக்கணும். உடனே என்ன செய்வீங்க? நீங்க காத்திருக்கீங்களா? சும்மா காத்திருக்கணும்னு சொல்லக்கூடாது, நீங்க காத்தா இருக்கீங்க. சரி, நேத்திக்கு ஊர்ல இருந்து முறுக்கு வந்த எடு, அதை எவ்வளவு முறுக்கு இருக்கு? 50 முறுக்கு மாமியார் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. 49.5 முறுக்கு இவரே சாப்பிட்டுட்டார் குக்கர் திறக்கிறதுக்குள்ள. அப்புறம் வீட்டுக்காரம்மா கூட சொல்றாரு, உனக்குன்னு அரை முறுக்கு வச்சிருக்கேன்.
அல்ல, ஞானசம்பந்தன் சார் ஒரு ஜோக் சொல்லுவாரு. ஒரு அம்மா வந்து காலையில 40 இட்லி வச்சுதான் வீட்டுக்காரர். ரொம்ப கோவம் வந்துருச்சான். அறிவு இருக்கா, 40 இட்லியை மனுஷன் தின்னுவானா? என்னங்க என்ன ஆச்சு? ஒரு இட்லியை எடுன்னார். ஞானசம்பந்தன் சார் இந்த ஜோக்கு சொல்லுவார். அப்போ முன்பசிக்கு முறுக்கு சாப்பிட்டீங்கல்ல, அதை நான் கொக்கிட்ட கேட்டேன். அது பெரிய மீன் வர்றதுக்கு நீ காத்திருக்க, எனக்கு புரியுது. ஆனா அதுக்குள்ள முன்பசிக்காக ஒரு சின்ன மீனை நீ சாப்பிடலாம் தானே? கொக்கு சொல்லு, உனக்கு அறிவில்லை உனக்கு. நான் முன்பசிக்காக சின்ன மீனை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சேன்னு வையேன், அதை அப்படி நான் மென்னுட்டு இருக்கிற போது பெரிய மீன் வந்துருச்சுன்னா இதை துப்பிட்டு அதை பிடிக்கிறதுக்குள்ள அது போயிரும்ல. அதனால பசியோட காத்திருந்தாலும் காத்திருப்பேனே தவிர என்னுடைய கொள்கைக்கும் லட்சியத்துக்கும் குறைவான எது எனக்கு கொடுக்கப்பட்டாலும் அது எனக்கு தேவையில்லை, காத்திருப்பேன் என்று கொக்கு நின்றது.